இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல 1000 ஆண்டுகள் போனாலும் அருளை அள்ளி வழங்கும் அற்புத சிவலிங்கம் இஞ்சி மேடு பெரியமலை அருள்மிகு திருமணிச்சேறை உடையார் ஆலய வழிபாட்டு சிறப்புகளை பத்தி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். இஞ்சி மேடு பெரியமலை அருள்மிகு திருமணிச்சேறை உடையார் ஆலயம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி தாலுகாவில் அமைந்துள்ளது. செழுமையாக உள்ள இந்த இஞ்சிமேடு திருமணிச்சேறை உடையாருக்கு இங்கு ஆலயம் தோன்றி சுமார் 2100 ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் என்கிறார்கள். இந்த ஆலயத்தின் பெருமைகள் எண்ணற்றவை. ஆதி காலத்தில் இமயமலைக்கு நிகராக பேசப்பட்டதாம் இஞ்சிமேடு பெரியமலை. அகத்தியரின் பொற்பாதம் பட்ட புண்ணிய பூமி. மா முனிவர்களும் புண்ணிய சீலர்களும் முன்னோர் காலத்தில் தவம் இயற்றிய அற்புதமான மலை. இந்த மலையில் உள்ள மிஞ்சி என்னும் ஒரு வகை தர்பை புல்லை கொண்டு நந்தி பகவான் தன் முன்னோர்களுக்கு பிதுர்க்கடன் ஆற்றினாராம். எனவே இங்குள்ள நந்தி தேவரும் சிறப்பு பெற்றவராகிறார். நந்தியின் குளம்படிகள் கூட இந்த இஞ்சி மலையில் உள்ளன. சிவனிடம் வரம் பெற்ற நந்தி தேவர் அவருக்கே வாகனமானதால் இந்த ஊரை நந்திபுர விண்ணை கரம் என்றும் சொல்வார்கள். இங்கு ஸ்தல விருட்சமாக தாழை மரமே திகழ்கின்றது. இந்த தலத்தை வணங்கினாலே முத்தி கிட்டுமாம். வித்தியாசமாக தங்கள் வாகனங்களுடன் இங்கு காட்சி தருகின்றனர் நவ கிரகாதிபதிகள். மலை பாதையில் காட்சி தருகின்றது சங்கு தீர்த்தம் எனப்படும் சங்கர தீர்த்தம். சங்கின் வடிவிலேயே இதை அமைத்துள்ளார்கள். பாகீரதி என்னும் நிலத்தடி கங்கையாக இந்த ஊற்று கருதப்படுகின்றது. எனவே மலை மீதுள்ள இந்த சுனை நீர் புனித தன்மை வாய்ந்ததாக நம்பப்படுகின்றது. சுனை எந்த காலத்திலும் வற்றுவதில்லையாம். சுனை பகுதியை தேவநாகம் ஒன்று இடைவிடாமல் காவல் காக்கிறதாம். இந்த தீர்த்தம்தான் இன்றும் இறைவனின் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுகின்றது. அந்த அபிஷேக நீரை அருந்தினால் தீராத வியாதிகள் கூட தீர்ந்துவிடும். அவ்வளவு ஏன், பாம்பு கடிக்கும் இந்த தீர்த்தம் விஷ முறிவாக பயன்படுத்தப்படுகின்றது என்கிறார்கள். பாம்பாட்டி சித்தர் இன்னும் வசித்து வருவதாக சொல்லப்படும் ஒரு குகை இந்த பிரகாரத்தில் இருக்கின்றது. பாம்பு வடிவில் இன்னும் அவர் உள்ளே வசித்து வருகிறாராம். இதன் உள்ளே 10 பேர் வரை அமர்ந்து தியானம் செய்யலாம். அந்த அளவுக்கு இட வசதி இருக்கின்றது. தவறான எண்ணங்களுடன் உள்ளே செல்பவரை பாம்பு தீண்டிவிடும் என்கிறார்கள் ஊர்க்காரர்கள். இஞ்சிமேடு கிராமத்துக்காரர்கள் ஊரில் ஒவ்வொருவரும் மற்றவரை பார்க்கும்போது ஹாலோ சொல்வது போல் ஓம் நமசிவாயா என்று சொல்லும் பழக்கத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊரில் எங்கு திரும்பினாலும் ஓம் நம சிவாயா என்கின்ற முழக்கம் காதுக்கு இனிமையாக கேட்கின்றதாம். இத்துடன் இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.